வணக்கம். இன்றைக்கி நம்ம ஆப்பத்துக்கு எப்படி நம்ம அரிசி அளந்து போட்டு ஒரு சாஃப்டான ஆப்பத்தை நம்ம ரெடி பண்ணுறதுன்னு பார்ப்போம். நான் வந்து இப்போ காமிச்ச அந்த டம்ளரால் நான் 2 சேர் வந்து ஆப்ப பச்சரிசியும் இட்லி அரிசியும் சேர்த்துக்கிறேன். 2 டம்ளர் வந்து ஆப்ப பச்சரிசி, 2 டம்ளர் வந்து இட்லி அரிசி. இதை வந்து ரெண்டு ரெண்டு சேர், மொத்தம் 4 சேர் நான் இதில் போட்டு அரிசி ஊற வச்சிடுறேன். இந்த மாதிரி ரெண்டும் கலந்து இருக்கும். ஆப்ப பச்சரிசியும் இட்லி அரிசியும் கலந்து போடுறேன் நான். இது கூட நான் வந்து ஒரு 10 வெந்தயம் வந்து போட்டுக்கிறேன் வாசத்துக்காக. இதுவும் சேர்ந்து ஊறட்டும். அதுக்கப்புறம் உளுந்து வந்து ஒரு கைப்பிடி உளுந்து போட்டுக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு 2 தண்ணி ஊற்றி கழுவிட்டு நல்லா ஒரு ஃப்ரெஷ்ஷான தண்ணியில் இதை ஊற வச்சிடுவோம். இது ஒரு 4 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி இருக்கும். தண்ணியை வடிச்சிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஊறி இருக்கும். இப்போ நான் அதை ஒரு மிக்சி ஜாரில் போட்டுக்கிறேன். நான் கிரைண்டரில் போட்டு அரைக்கலை, மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். பாதி வந்து இப்போ போட்டுடுறேன், பாதி வந்து இன்னொரு தடவை இதை ஊற்றிட்டு நெக்ஸ்ட்டு ஒரு ரவுண்டில் போட்டுக்கலாம். எல்லாத்தையும் போட்டோம்னா மிக்சி ஜார் ஓடாது, அது ரொம்ப ஸ்ட்ரக்காகி நிற்கும். அதனால் நான் வந்து பாதி அளவு அரிசியை இதில் போட்டுக்கிறேன். தேவையான அளவுக்கு தண்ணியை ஊற்றிக்கிறேன். தண்ணி ஊற்றிட்டு நல்லா இதை மிக்சியில் நல்லா மாவு மாதிரி நல்லா அந்த பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணியாக இருந்தால் தான் நம்மளுக்கு புளிச்சு வரும்போது கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம அரைச்சி எடுத்து அதை ஒரு பாத்திரத்தில் ஊற்றிக்கலாம். இப்போ பாருங்கள், நான் ஒரு தடவை போட்ட பாதி அரிசியை அரைச்சி ஊற்றிட்டேன். இப்போ மீதி இருக்கிற அரிசியை நான் அந்த மாதிரி ஜாரில் போட்டுக்கிறேன். போட்டுட்டு அதையும் அதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கிறேன். இதை அரைச்சி முடித்ததுக்கப்புறம் கடைசியாக வந்து நம்ம வடித்து வச்சுருக்கிற சாதம், அதாவது மத்தியானம் சாதம் வடிக்கிறோன்னா அதுலேருந்து கொஞ்சமாக எடுத்து அதையும் இது கூட சேர்த்து நல்லா அரைச்சி அதையும் சேர்த்துக்கலாம். அப்போ தான் அந்த மாவு வந்து நல்லா பொங்கி வரும்போது புளிச்சு சாஃப்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் சாதத்தை நல்லா இந்த மாதிரி உதிர்த்து விட்டுக்கிறேன். அப்படியே கட்டி கட்டியாக போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா பளபளன்னு உதிர்த்து விட்டு அந்த சாதத்தை போட்டுக்கிறேன். நான் ஒரு 2 கைப்பிடி அளவு சாதம் போட்டுடுறேன். போட்டுட்டு தண்ணி கொஞ்சம் சேர்த்து நான் இதையும் அரைச்சி எடுத்து அந்த மாவோட கூடயே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம சாதத்தை அரைச்சி எடுத்துக்கணும்.
இது எதுக்கு நம்ம சாதம் சேர்க்குறோன்னா, சோடா உப்பு அதெல்லாம் சேர்க்காம நம்ம இதை சேர்த்து அரைச்சோம்னாலே ஆப்பம் நல்லா சாஃப்டாக வரும். நான் தேங்காவும் சேர்க்கலை, சோடா மாவு ஆப்ப சோடா மாவு எதுவுமே சேர்க்கலை. வெறும் பச்சரிசி, அதாவது ஆப்ப பச்சரிசி, இட்லி அரிசி, சாதம் வந்து நம்ம வீட்டில் வச்சுருக்கிற சாதத்தை இது கூட அரைச்சி சேர்த்துக்கிறேன். இப்போ உப்பு வந்து கொஞ்சமாக வந்து டேஸ்ட்டுக்கு சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கையால் கலக்கி விடணும். நம்ம கையால் கலக்கி விட்டோம்னா நல்லா ஃபெர்மெண்டேஷன் ஆகும், அந்த புளிப்பு நல்லா ஏறும். இதை நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி கலக்கிட்டு நல்லா மூடி போட்டு மூடிட்டோம்னா குறைஞ்சது ஒரு 8 மணி நேரத்துலேருந்து 9 மணி நேரம் ஊறணும் நல்லா. அப்போ தான் நல்லா பொங்கி புளிச்சு வரும் மாவு. நான் வந்து மொதல் நாள் சாயந்தரம் மாவு அரைச்சேன். இப்போ மறுநாள் காலையில் நான் தேங்காய் பால் எடுக்கிறேன். ஆப்ப மாவு புளிச்சிடுச்சு. இப்போ நான் அதை காமிக்கல, ஃபஸ்ட்டு தேங்காய் பால் எப்படி செய்கிறதுன்னு பார்த்துப்போம். நான் வந்து ஒரு 6 மூலி தேங்காய், அதாவது 3 தேங்காவை உடச்சி 6 மூலியும் திருவி இந்த மாதிரி தேங்காய் பூவாக எடுத்துகிட்டு நான் வந்து ஜூஸர், அதாவது மிக்சியில் வந்து தேங்காய் பால் எடுக்கிறது இருக்குது, அதில் நான் அப்படியே எக்ஸ்ட்ராக்ட் பண்ணி அந்த தேங்காய் பால் மட்டும் எடுத்துக்கிறேன். இதை வந்து 2-3 தண்ணி ஊற்றி நல்லா தேங்காய் பூவை நல்லா அரைச்சி எடுத்துக்கினோம்னா இந்த மாதிரி பால் வரும். இதை நான் வந்து ஒரு 3 தடவை இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துகிட்டு அப்புறமா வந்து அந்த சக்கையை ஒரு தடவை பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் கீழே போட்டுடலாம். ஏன்னா அந்த சக்கையிலையும் கொஞ்சம் பால் இருக்கும், நம்ம கையால் பிழிஞ்சு எடுத்துக்கணும். இப்போ பாருங்கள், 3 தடவை நான் வந்து தண்ணி ஊற்றி நல்லா ஜாரில் வந்து அந்த தேங்காய் பூவை போட்டு நல்லா அடித்து தேங்காய் பாலை எடுத்துக்கிட்டேன். அந்த மாதிரி அந்த சக்கையை வந்து கையால் பிழிஞ்சிட்டு அதுக்கப்புறம் நான் போட்டுடுறேன். இந்த மாதிரி நம்ம செய்கிறதால நல்லா தேங்காவில் இருக்கிற அந்த பால் வந்து ஃபுல்லாக நம்ம எடுத்துடலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி கையால் கடைசியாக பிழியும்போது மிச்சம் மீதி இருக்கிறதும் நல்லா வந்துடும். அதுக்கப்புறம் நம்ம அந்த தேங்காய் பூவை வந்து தூக்கி போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் நம்ம பிழிஞ்சு எடுத்துட்டு நம்ம தேங்காய் பால் ரெடி பண்ணிக்கலாம். அவ்வளோதாங்க. இப்போ இது மாதிரி நம்ம செஞ்சோம்னா தேங்காய் பால் ரெடியானதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு நாட்டு சர்க்கரையோ அல்லது சர்க்கரையோ நம்ம சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இது கூட வந்து வாசத்துக்காக நான் வந்து 2 ஏலக்காய் தட்டி போட்டுப்பேன். உங்களுக்கு ஏலக்காய் வேணான்னா நீங்கள் ஸ்கிப் பண்ணிவிடுங்க. நான் வந்து ஏலக்காய் வந்து 2 தட்டி போட்டுப்பேன் எப்பயுமே தேங்காய் பாலில். அது நல்லா வாசமாக இருக்கும் ஆப்பத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது. நீங்கள் வந்து இந்த மாதிரி வடிகட்டியில் நீங்கள் பிழிஞ்சு எடுத்தாலும் எடுக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து துணி வச்சு ஒரு சிலர் வடிகட்டுவாங்க, அந்த மாதிரியும் செய்யலாம். உங்களுக்கு எது வந்து ஈஸியாக இருக்கோ அந்த மாதிரி நீங்கள் பண்ணிக்கலாம். நான் வந்து இது மாதிரி வடிகட்டியில் தான் பண்ணி எடுப்பேன். இதே மாதிரி எல்லாத்தையும் பிழிஞ்சு நான் எடுத்துக்கிறேன். ஃபஸ்ட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி வடிகட்டிக்கணும். அப்புறம் ஃபைனலாக இந்த மாதிரி கையால் பிழிஞ்சிட்டு இப்போ பாருங்கள், தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சி. பொதுவாகவே இந்த தேங்காய் பால் நம்ம வெறும் வயிற்றில் சாப்பிட்டோம்னா அவ்வளோ பெனிஃபிட் நம்மளுக்கு. வாரத்தில் 2 தடவை நம்ம சாப்பிட்றது ரொம்ப நல்லது. இப்போ பாருங்கள், சர்க்கரையை போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டேன். நம்ம வந்து டேஸ்ட் வந்து வாயில் போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் சர்க்கரை வேணும்னா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். எவ்வளோ சூப்பராக கட்டியாக இருக்குது பாருங்கள். அவ்வளோதான், நம்ம ஆப்பத்துக்கு பால் ரெடி பண்ணிட்டோம், தேங்காய் பால். நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது எப்பயுமே தேங்காய் நல்லா முத்தலாக இருக்கிறதா பார்த்து எடுத்துக்கிறது நல்லது. இளம் தேங்காவாக இருந்தால் தேங்காய் பால் வந்து நிறையா வராது. முத்தல் தேங்காவாக இருந்தால் நல்லா 2-3 தண்ணி போட்டு நம்ம மிக்சியில் அடித்து நம்ம தேங்காய் பால் எடுக்கும்போது நிறைய பால் கிடைக்கும். அதனால் முத்தலாக இருக்கிற தேங்காவை துருவி சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் 2 ஏலக்காவை எடுத்து நல்லா தட்டி அதில் போட்டுடுறேன் நான். இது நல்லா தேங்காய் பால் வந்து வாசமாக இருக்கும். நம்ம ஆப்பம் வந்து தேங்காய் பால் போட்டு சாப்பிடும்போது நல்லா ஏலக்காய் ஃப்ளேவரோடு இந்த தேங்காய் பால் நல்லாயிருக்கும். அவ்வளோதாங்க, நம்ம தேங்காய் பால் ரெடி ஆகிடுச்சி. இப்போ நம்ம மாவு புளிச்சிருக்கான்ட்டு நம்ம போயிட்டு அதை பார்க்கலாம். இப்போ வாங்க, நான் வந்து நேற்று ஒரு மணி 6:30 மணிக்கு நான் ஆப்பத்துக்கு மிக்சியில் அரைச்சேன் நான் மாவு. இப்போ மணி வந்து 7 ஆகுது. கிட்டத்தட்ட 12 மணி நேரம் கிட்ட வருது. நல்லா புளிச்சிருக்கு பாருங்கள், எவ்வளோ சூப்பராக நல்லா புளிச்சு நல்லா பொங்கி வந்திருக்கு. நம்ம இந்த மாதிரி பொங்கி வந்ததுக்கப்புறம் நல்லா கரண்டியால் இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணிக்கணும். நல்லா அடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம ஆப்ப கடாயை சூடு பண்ணிவிட்டு நம்ம ஆப்பம் போட ஆரம்பிக்கலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துட்டதால உப்பு கூட சேர்க்க தேவையில்ல. அவ்வளோதாங்க, நம்ம ஆப்பம் மாவும் நல்லா புளிச்சு வந்திருக்கு. இப்போ நான் ஆப்ப கடாயை சூடு பண்ணிக்கிறேன். இது சூடு ஏறினோடனே நான் வந்து கரெக்டாக 1லேருந்து 1.5 கரண்டி தான் நான் போடுவேன். அதுக்கு மேலே போட்டால் இவங்க எங்கள் வீட்டில் இருக்கவங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால் நான் வந்து 1லேருந்து ஒரு 1.5 கரண்டி இல்லை 2 கரண்டி போட்டுப்பேன். போட்டுட்டு நல்லா சுற்றி விடலாம். இது நம்ம சுற்றி விடுறதுல தான் இருக்குது. ஈவனாக நல்லா சுற்றி விட்டோம்னா நல்லா அழகாக வெந்து நல்லா ஓட்டை ஓட்டையாக தெரியும். மாவில் நல்லா ஓட்டைங்க வந்துச்சுனாலே சாஃப்டாக இருக்குன்னு நம்ம தொட்டு பார்க்காமே சொல்லிடலாம். இப்போ ஓட்டை ஓட்டையாக ஆவலை ஆப்போம்னா கண்டிப்பாக அது ஹார்டாக தான் இருக்கும்னு அர்த்தம். இப்போ காமிக்கிறேன் பாருங்கள் நான் உங்களுக்கு.
எப்படி வந்து அது ஓட்டை ஓட்டையாக ஆகுதுன்னு. இந்த மாதிரி மாவை வந்து நம்ம நடுவில் விட்டுடக்கூடாது. நல்லா சுற்றி விட்டு லாஸ்ட் வரைக்கும் அந்த நடுவில் இருக்கிறது கொஞ்சம் தங்காத மாதிரி பார்த்துக்கணும். நான் வந்து கவர் போட்டு மூடிடுறேன். மூடி போட்டு இப்போ நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இந்த ஆப்பத்தை எடுக்கும்போதே எவ்வளோ நல்லா ஒயிட்டாக தெரியுது பாருங்கள். நல்லா ஹோல்ஸும் நிறைய வந்திருக்கு ஆப்பத்தில். நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. இப்போ நம்ம இந்த சூடாக இருக்கும்போதே நம்ம தேங்காய் பாலை இது கூட சேர்த்துடலாம். அப்போ தான் தேங்காய் பால் நல்லா அப்சர்வ் ஆகும். ஆப்பத்தில் எப்பயுமே தேங்காய் பால் நல்லா முழுவி இருக்கணும். அந்த மாதிரி சாப்பிட்டோம்னா தான் ஆப்பமே நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். தொட்டு சாப்பிட்டோம்னாலாம் நல்லா இருக்காது. இப்போ பாருங்கள், நான் அதுக்கு 2 கரண்டிலேருந்து 2.5 கரண்டி ஊற்றுறேன். இதே மாதிரி தான் நம்ம எல்லா ஆப்பத்தையும் சுட்டு எடுத்துக்கணும். இப்போ நான் இன்னொரு மெத்தடில் செய்கிறேன். இது வந்து எங்கள் வீட்டில் ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. ரொம்ப விரும்பி சாப்பிட்றதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ஆப்பம் வந்து போட்டுட்டு கொஞ்சம் ஒரு பாதி வெந்த உடனே சர்க்கரையை அது மேலே தூவிட்டு அப்படியே எடுத்துருவோம். இந்த மாதிரி ஒரு சிலர் சாப்பிடுவாங்க. ஒரு சிலர் சர்க்கரை போடாமல் நான் முன்னாடி செஞ்ச மாதிரி செஞ்சு சாப்பிடுவாங்க. இப்படி செஞ்சு சாப்பிட்டாலும் நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் ஸ்வீட்னஸ் அதிகமாக வேணுன்றவங்க இப்படி சாப்பிடுவாங்க. நீங்களும் இந்த மாதிரி ஆப்பம் தேங்காய் பால் வீட்டில் ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். கடையில் செய்கிறத விட நம்ம வீட்டில் செய்கிறதே A1 இருக்குன்ட்டு எல்லோரும் உங்களை பாராட்டுவாங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.